ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகள் தின விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா கோயம்புத்தூர் விளாங்குறிச்சி பகுதியில் உள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கோவை வடக்கு மாவட்ட திமுக மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி கலந்து கொண்டார். பள்ளி தலைமை ஆசிரியர் தேன்மலர் அனைவரையும் வரவேற்றார். கௌரவ விருந்தினராக தமிழ்நாடு அரசு மாநில சிறுபான்மையினர் ஆணைய உறுப்பினர் ஹாஜி ஜே முகமது ரஃபி, கோவை வடக்கு மாவட்டம் திமுக வர்த்தகர் அணி மாவட்ட அமைப்பாளர் ஏ கே வேலுசாமி, சமூக ஆர்வலர் பி எச் முபாரக், விலங்குகள் நலன் மற்றும் பாதுகாப்பு தேசிய தலைவர் விகாஸ் மனோட், வார்டு செயலாளர் மயில்சாமி, விளாங்குறிச்சி பகுதி கழக பிரதிநிதி டி பெரியசாமி என்கின்ற மணி, கோயம்புத்தூர் மாநகராட்சி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பி சரஸ்வதி, கோவை மாநகர் மாவட்டம் திமுக மீனவர் அணி தலைவர் எம் ஷாஜஹான், அறம் சேவா அறக்கட்டளை தலைவர் கேபிள் அய்யூப் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு அனைத்து மாணவர்களுக்கு டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில், எழுது பொருட்கள் நூற்று ஐம்பது மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்களை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.